வழங்கப்படும் ஒரு சுற்றுப்பிரச்சாரம். இன்று வருகை தந்திருக்கும் திணைக்களத்தின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது நாற்பத்தாறு சுற்றறிக்கையின் ஏற்பாடுகளுக்கு முரணாக சைனா பஜார் பகுதியில் சபை நிதியில் நிர்மாணிக்கப்பட்ட ஐம்பது கடைகள் கேள்விக்குறள் இல்லாமல் முறைகேடாக முறைகேடாக வழங்கப்பட்டதால் அஞ்சு கோடியே முப்பது லட்சம் எமக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என அறிக்கையிடப்பட்டிருக்கிறது. அதேபோன்று மன்னார் பஸ் ஸ்டாண்டிலே அமைக்கப்பட்ட கடை தொகுதி மூலமும் முறைகேடாக கொடுத்ததன் மூலம் ஒரு மில்லியன் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கணக்காய்வாளர் தலைமையகத்தினால் நியமிக்கப்பட்ட யாழ்ப்பாண மாவட்ட கணக்காய்வு அத்தியட்சகர் தலைமையிலான கணக்காய்வு உத்தியோகத்தர்கள் கணக்காய்வு செய்து அறிக்கையிட்டுள்ளனர். இவ்விடயம் தொடர்பில் உள்ளூர்.
அந்த இடம் வந்து அர- அ- பிரதேச செயலகத்துக்குரிய அரச காணியாகத்தான் அது காணப்பட்டது. அந்த இடத்துல நடைபாதையை ஆக்கிரமித்து தொழில் செய்து தான் இருந்தாங்க. அந்த நேரம் இருந்த ஆட்கள் வந்து விட்ட பிழையால அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு நாங்கள் முப்பது வருஷம் இருபது வருஷம் பதினஞ்சு வருஷம் இருந்தவனை எழுப்பி போட்டு நாங்கள் நடுத்தருவில் யாரையும் விடையலாம். சரியா? அதால நாங்க வா- மனுஷன் வாழ்வாதாரத்தை பார்க்கணும். கடந்த கால சபை வந்து அவங்கள எழுப்புறதுக்காக உங்களோட வாழ்வாதாரத்துக்கு மாற்று கடை தருவேன்னு சொல்லி சபையின் தீர்மானத்துக்கு அமைவாகத்தான் அந்த கடைகள் வழங்கப்பட்டது. அங்க வருமான இழப்பு ஒன்றும் ஏற்படலை. மற்றது பேருந்து நிலையத்தில் கொடுக்கப்பட்ட கடைகள் வந்து கேள்வி குரல் மட்டும்தான் கேள்வி குரல் மட்டும்தான் கொடுக்கப்பட்டது. அந்த கேள்வி குரல்ல கேள்விதாரர் முதலாவது இரண்டாவதுன்றதை கொடுக்க வேண்டிய தேவை கடமை இருக்குது. இந்த வருமான இழப்புன்ற கதைகள்லாம் நிப்பாட்டுங்க. மனுஷன வாழ்வாதாரம்ன்றது முக்கியம். ஒவ்வொருத்தனும் வந்து அந்த இடத்துல முப்பது வருஷம் இருபது வருஷம் பதினஞ்சு வருஷம் தொழில் செய்தவனுக்கு அந்த இடங்கள் வழங்கப்பட்டிருக்குது. அங்க வருமான இழப்பும் ஏற்படையில.
மிகவும் ஒரு விரிவுபடுத்தப்பட்ட ஒரு அறிக்கை என்பதை இந்த இடத்துல நான் உறுதிப்படுத்த விரும்புகிறேன். அதாவது இங்கே கூட்டறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது, கௌரவ உறுப்பினர் திரு எஸ் ஏ ஜேசுதாசன் அவர்களுக்கு சொந்தமான காணியில் பத்து லோட் கிரவுண்ட் நிரப்பப்பட்டதாக குறித்த வாகன சாரதியால் தெரிவிக்கப்பட்டதாக கௌரவ தவிசாளரினால் தெரிவிக்கப்பட்டது. இந்த நேரத்திலே என்னால் ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்குரிய வாகன பதிவேட்டிலே ரன்னிங் சாட்டிலே என்னுடைய கையெழுத்து இருக்கான்னு சொல்லி, அதுக்கு கௌரவ தலைவரால் பதிலளிக்கப்பட்டது, ஆம் உங்களுடைய கையெழுத்து இருக்குன்னு சொல்லி. அது இந்த இடத்திலே பதிவு செய்யப்படவில்லை.
இல்ல, பார்த்திபன் கேட்டார், இப்படித்தான் இருக்குது. இப்ப பார்த்திபன் என்ன கேட்டார்? வழக்க கத்திரி கடலையா கேட்டார். கம்ப்யூட்டர் என்னதுக்கு திருத்தினீங்கன்னு விளக்கம் கேட்டார். அடுத்த சபை கூட்டத்துக்கு வந்துட்டு இது வரைக்கும் எனக்கு அது ஒரு விளக்கம் நிர்வாகத்தாலையும் தரையில இதாலையும் தரையில. கம்ப்யூட்டர் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு திருத்தினீங்கன்னு நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். நான் நீ அதுக்கும் ஒரு ஆர்டிஐ, எல்லாத்துக்கும் ஆர்டிஐ கொடுத்த ஆர்டிஐல வந்து கூட்டறிக்கை திருத்தப்பட்ட கூட்டறிக்கையில இருந்து எல்லா கூட்டறிக்கையும் தர சொல்லி கேட்டிருந்தேன். ஆனா எனக்கு தெரியல ஆர்டிஐ.
சரியா? பேமெண்ட் கூட நான் கொடுத்துட்டேன். சரியா? அந்த ஆர்டிஏ தரையில. அப்ப ஒரு உறுப்பினரா இருந்து நான் ஆர்டிஏ போட்டு தான் எடுக்கிறேன். இதுல வந்து நான் ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். இந்த அடுத்த கூட்டத்துக்கு வந்துட்டோம், அதுக்குரிய விளக்கமும் இன்னும் தரையில. இந்த கூட்டறிக்கையில நான் என்ன கேட்டேன்றது கூட நீங்க தரையில. அப்ப பிறகு என்னத்துக்கு இந்த கூட்டத்துக்கு வருவான், என்னத்துக்கு கதைப்பா அதை பற்றி நீங்களே உங்களோட ஊழல்களை நீங்களே பார்த்துக்கொள்ளுங்க. பிறகு நாங்க வருவோம்.
இல பொது வழிகள் என்பன தொடர்பான கருமங்கள் எல்லாவற்றினதும் ஒழுங்குபடுத்துகையும் கட்டுப்பாடும் நிர்வாகமும் அத்துடன் வாழ் வசதிகள் எல்லாவற்றையும் பொதுவாக பாதுகாத்தலும் மேம்படுத்துவதும் உள்ளூராட்சி மன்றங்களின் சட்ட ரீதியான பணியாகும்.
அதுல அதுல பிரியாவன போல இருந்து பொறுங்க போனோம். இன்னும் அதுல ஒரு கேள்வி வந்து ஐம்பத்தி ரெண்டு.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தங்கள் அதிகார எல்லைக்குள்ள எல்லைக்குள்ள மக்களுக்கு வரவு செலவு திட்ட ஏற்பாடுகளுக்கு அமைவாக மேற்படி சேவைகளை வழங்கியமை மற்றும் அபிவிருத்தி புனரமைப்பு வேலைகளை உரிய கால பகுதிக்குள் வினைத்திறனாகவும் திறமையாகவும் முடிய முடிவுறுத்தியமைக்கு தங்களுக்கும் சபை உறுப்பினர்கள் மற்றும் சபை அலுவலர்களுக்கும் எனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அந்த கையில கொடுங்க, செடியனுக்கு கொடுத்துட்டு மற்ற கையில கொடுங்க.
விடயங்களுக்கு முன்னால் சொல்வதற்கான காரணம், இங்கு உள்ள ஊடகங்கள் கூட்டம் ஆரம்பித்து ஒரு பத்து பதினைந்து நிமிடங்களில் நடைபெறுவதை மட்டுமே மக்களுக்கு காட்சிப்படுத்துகின்றன பெரும்பாலான ஊடகங்கள். பின்னர் இங்கு மக்கள் சார்ந்த நடவடிக்கைகள் எது நடந்தாலும் அது மக்களுக்கு தெரிவதில்லை. நான் சொல்ல வந்த விடயமும் மக்களுக்கு தெரியாமல் போய்விடுமோ என்பதனால் நான் இங்கே பேச முடிவெடுத்துள்ளேன். சமூக ஊடகங்களில் தொடர்ச்சியாக பெண்கள் தாக்கப்படுகிறார்கள். அரசியலுக்கு வர வரும் பெண்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஊர் அமைப்புகளிலிருந்து முன் மக்களுக்காக வெளிவரும் பெண்கள் தாக்கப்படுகிறார்கள். அதை நாம் சபையில் உள்ளவர்கள் தவிர பொதுமக்களும் கூட கண்டும் காணாமலும் இருந்து வருகிறோம். எமது வீட்டில் அதை நேரடியாக மோத முடியாதவர்கள் தங்கள் வீட்டிலும் பெண்கள் உள்ளார்கள், தாய், மகள், சகோதரி எல்லோரும் இருக்கிறார்கள் என்று தெரிந்தும் கூட
ஏனைய விடயங்கள்ல கதைக்கலாம் நினைக்கிறேன் இல்லையா?
இல்லை, அது நாங்கள் சபை அவங்க கதைக்க முக்கியமான விடயங்கள் தொடர்பு தான் கதைக்கணும்.
நான் அதற்கான காரணத்தை கூறிவிட்டேன். ஊடகவியலாளர்கள் ஏனைய விடயங்களை எந்த ஒரு இதனை நான் பார்க்கவில்லை, போடவே இல்லை.
இல்ல இதுக்கு வந்து உங்களோட இது பிரச்சனை இல்லை என்ன?
இதெல்லாம்
கோபம் பாராக்கள் தான் போல இருக்கு. சமூக ஊடகங்களை போலி பெயர்கள் எழுதுறீங்க போல இருக்கு.
ஓ இல்ல இல்ல
ஏன் நீங்க கோவிக்கிறீங்க? நீங்க ஏன் கோவிக்கிறீங்க?
நேரடியாக
அதான் உங்களோட வீடியோ எல்லாம் பார்த்தோமே, நீங்க எப்படி
கதைக்கல. உங்களை பத்தி கேட்கல. ஏன் நீங்க கோவிக்கிறீங்க?
பொதுவான கருத்து எல்லாருக்கும் எல்லாருக்கும் சட்டம் ஒரு மாதிரி இருக்கணும்.
இல்ல, கேட்கல. ஏன்
சரியா? சட்டம் என்றது ஒரு மாதிரி இருக்கணும்.
சம்பந்தப்பட்ட விஷயமா இது?
சரியா?
சம்பந்தம் குற்றம் அவர்களுக்கும் தங்களோட கருத்தை கருத்தை முன்வைக்கிறதுக்கு அவர்களுக்கு உரிமை இருக்கு.
இது எங்களை சென்சிட்டிவ் ஏரியா, பின்னுக்கு ஏரியா. ஆ நல்லா இருக்கு.
அவர்களுக்கு உரிமை இருக்கு. நீங்க ஏன் கத்துறீங்க?
மக்கள் சார்ந்த நலனை
ஏன் உங்களோட தலைவரை கூட்டிக் கொண்டு வீடியோ பேட்டி எடுத்து தானே போகும்
இல்ல, நீங்க கதைக்க விடுங்க, கதைக்க விடுங்க. இங்க இங்க
அப்ப எங்கட
நீங்க இருங்க.
பெண்கள் உணர்வுகளை நீங்க மதிக்க
இல்ல, பெண்கள் பெண்களுக்கு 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 நீங்க சந்தர்ப்பத்தை கொடுங்க. நீங்க கோவப்படுறீங்க, நீங்கள் அழுங்க. சமூக ஊடகங்களை நீங்கள்
ஒரே
கேட்ட
நீங்க பாட்டுக்கு போயிட்டு என்ன போயிட்டு நாங்க சொல்ற
நீங்க சபையில அப்ப நீங்க ஏரியா
உங்களுக்கு உங்களுக்கு பின்னால வாரீங்களா நீங்க?
கொஞ்சம் பாருங்க, ஒரு ஒரு நிமிஷம் தயவு செய்து ஒரு அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
கருத்தை சொல்ல விடுங்க. அவன் காய்ச்ச அப்புறம் நீங்க கதைங்க. அவன் காய்ச்ச அப்புறம் நீங்க கதைங்க.
என்ன நியாயம்?
அவங்க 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 உங்களோட கருத்தை முன் வச்ச பிறகு நீங்க கதைங்க.
ஓ, நான் உங்களை கேட்கிறேன்.
உங்களோட அவன் நீங்க உங்களை உங்களுக்கு எதிர்கருத்து இருந்திருந்தா அவங்க அப்ப இருங்க இருங்க. எதிர்கருத்து இல்லாட்டி இருங்க. எதிர்கருத்து இல்லாட்டி இருங்க.
இப்படித்தான் தாக்கப்படுவார்கள். ஆனால் அவரோடு சேர்ந்து அரசியல் செய்ய வருபவர்கள் அரசியல் என்பது மக்களுக்காக செய்ய வருகிறார்கள். அதற்காக அந்த பெண்களை அவமானப்படுத்துவது எந்த விதத்திலும் முறை இல்லை. இன்று எனக்கு நடக்கலாம், நாளை இன்னொருவருக்கு நடக்கலாம், நாளை இன்னொரு வேலை பெண்ணுக்கு நடக்கலாம்.
எங்கள் பிள்ளைகளும் இதால பாதிக்கப்படுறாங்க.
பெண்களை
கருத்தை சொன்ன உடனே நீங்க முன் வைங்க உங்களோட கருத்தை.
அவங்கள காய்க்க விடுங்க.
அவங்களோட கருத்தை வச்ச பிறகு நீங்க அவங்க உங்களோட கருத்தை முன் வைங்க. அமருங்க அமருங்க. அவங்க கருத்தை வச்ச பிறகு நீங்க கதைங்களேன்.
இது மட்டுமில்லை, நாங்கள் உள்ளூராட்சி அமைப்பில் உள்ள அனைத்து பெண்களும் சேரும் இடங்களில் எங்களுக்கு பெரும்பாலான முறைப்பாடு இதுவாகவே இருக்கிறது. பெண்கள் தொடர்ச்சியாக தாக்கப்படுகிறார்கள். சமூக ஊடகத்துக்கு பின்னால் மறைந்து கொண்டிருக்க முடியாது. நாம் துணிவானவர்களாக இருந்தால் நேருக்கு நேர் வாருங்கள், வந்து மோதுங்கள். நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு கட்சியின் தலைமை தான் ஒரு இடத்துக்கு அனுப்பி இருக்கிறது.
ஐடிகளும் ஃபேக் ஐடி போடுறது ஃபேஸ்புக் வழியே.
அங்கிருந்து மக்களுக்கு செய்வதற்காக நீங்கள் தனிப்பட்ட விதத்தில் பெண்களையும் அவர்களின் குடும்பங்களையும் இழிவுபடுத்தாதீர்கள்.
கேட்கலையா?
தயவு செய்து உண்மைய குடும்பங்களுக்கு பெண்களை பாதிக்கப்படுது, பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, பிள்ளைகளும் குடும்பங்களும் உங்களோட வீடுகளிலும் பெண்கள் இருக்காங்க.
இல்ல இல்ல உங்களோட உங்களோட இல்ல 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 உங்களோட கதை சொன்னீங்க வந்து ஏதோ இந்த மாதிரி போடாதீங்கன்ற
மீடியா தயவு செய்து மக்கள் இதை கொண்டு சேருங்க.
மாத்துங்க. நீங்க சொல்லுங்க பாப்போம், இந்த பத்து மணி அந்த கடைசி இதுவரை கூட்டம் முடியும் மட்டும் எத்தனை மெம்பர் மாதிரி இருந்துக்கிறீங்க? கூட்டம் முடியும் வரை எத்தனை மெம்பர் மாதிரி இந்த கூட்டத்தில் இருந்துக்கிறீங்க?
எங்கட மெம்பர்ல இருந்தா நீங்க தான் இடையில ஓடி இருக்கீங்க.
நீங்களும் போயிருக்கிறீங்க.
நீங்க தான் இடையில ஓடி இருக்கீங்க.
இல்ல, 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 உடனடியாக வந்து குற்றம் சாட்டினா நீங்க
எங்கட எங்கட ஆட்கள் கூட்டம் முடியும் மாதிரி இருந்திருக்காங்க.
அந்த சகோதரியோட கருத்தை நானும் வரவேற்கிறேன்.
அமைதி அமைதியா இருங்க.
அது ஒரு விஷயம் பெண்களை அதோட.
அதான் உண்மை.
ஆனா பொது வாழ்வு பொது வாழ்வில் நடக்கிற விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள தான் போகணும். அது ஆறா ஆறா இருந்தாலும் அதே நேரம் அவங்களோட கருத்துக்களை நான் ஏற்றுக்கொள்றேன். தனிப்பட்ட ரீதியில பெண்களை தாக்கப்படுறது உண்மையில கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். பொது வாழ்க்கை பொது வாழ்வு நடக்க பல மாதிரியும் வருது. பெண்களை பற்றியும் பல மாதிரி வருது, உங்களை பற்றியும் பல மாதிரி வருது, இங்க உள்ள எல்லாரும் பற்றியும் பல மாதிரி வருது. அப்ப அதுக்கெல்லாம் ஏற்றுக்கொள்ள தான் வேணும்.
ஒரு கருத்து இருக்கிறாதான் சொல்றோம். நாங்கள் கூட்டத்துக்கு முன்னுக்கு இதை நீங்க சேர்த்து அனுப்பிச்சோம். நாங்க ஏற்கனவே வவுச்சரை பார்த்துட்டு இந்த கூட்டத்துக்கு வரோம். கூட்டத்துல வந்து கேள்வி கேட்டா எல்லாம் வவுச்சரை பார்த்து வவுச்சரை பாருங்கன்னா நாங்க எப்போ வவுச்சரை பார்த்து புல பிடிச்சி நீ அடுத்த கூட்டத்தில் சொல்றோம். நீங்க நீங்க கூட்டத்துக்கு இதுக்கு அனுப்பும்போது சட்டப்படி சட்டம் சொல்லுது, நீங்க இதுக்கு கணக்கறிக்கை அனு அனுப்ப வேணும் சட்டம்
பாஸ்போர்ட் பாஸ்போர்ட்ல போடுவோம்.
கணக்கு அறிக்கை அனுப்பணும் சட்டம் எங்கேயுமே சொல்லல.
சொல்லுது. சட்டம் சொல்லுது. நான் எத்தனை
சட்டம் எங்கேயுமே சொல்லல.
இல்ல இல்ல விடுங்க.
எத்தனை நான் சொல்றேன்.
சட்டம் சட்டம் சொல்லல
சட்டத்துல எங்கேயுமே சொல்லல.
சரி, சட்டம் சொல்லல.
தானே, விடுங்க விடுங்க விடுங்க.
நாங்க என்னத்துக்காண்டி அனுப்பணும்னு சொல்றேன்னு சொன்னா இப்படியாப்பட்ட கேள்விகளை வந்து கேட்டா கீழே போய் வவுச்சரை பாருங்கன்னா வவுச்சரை பார்த்துட்டு வர மாதிரி நிப்பாட்டுறீங்களா கூட்டத்தை? வாங்க சார், பார்த்துட்டு வருவோம்.
வவுச்சர் நாங்க நாங்க வவுச்சர் வவுச்சர் நிதிக்குழு எல்லாம் பார்த்து தான் கொண்டு வந்துருக்கோம்.
நீங்க நிதிக்குள்ள எல்லாம் பார்த்து நீங்க பார்த்தா சரியா? அப்ப நாங்க இந்த கேள்வி நான் தானே பார்க்கணும்.
நிதி குழுல உங்களோட இருக்கிறாங்க, சேர்ந்து அடிக்கிறாங்க, எடுப்பாங்க.
எந்த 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 எனக்கு இருக்க சந்தேகத்துக்கு நான் தான் திருப்தி அடையணும். நீங்க எல்லாம் பார்த்தா பார்த்தாச்சுன்னா அப்ப நான் கேள்வியை கேட்க தேவையில்லை. இங்க.
எதிரான ஆட்களுக்கு கையெழுத்து.
பொழுது ஏகோபித்த ஒரு தீர்மானமாக நாங்கள் ஒரு பள்ளி நிர்வாகத்துக்குள்ளே போவது அவர்களுக்கும் அவசரியமாக இருக்கலாம், எங்களுக்கும் அவசரியமாக இருக்கலாம். ஆகவே எங்களுக்கு சொந்தமான ஒரு குளத்திற்கு அருகாமையிலே ஒரு இடத்தை நாங்கள் பார்த்து அதிலே ஒரு கடையை நாங்கள் கட்டி அந்த இறைச்சி கடையை அதில் நடத்தலாம் என்று பெரும்பான்மையான உறுப்பினர்கள் தங்களுடைய கருத்தை தெரிவித்தார்கள்.
அனைத்து ஊடகவியலாளருக்கும் வணக்கம். இன்றைய நகரசபையின் எட்டாவது கூட்டத்தொடர் இடம்பெற்றது. இந்த கூட்டத்திலே பல தீர்மானங்களை நாங்கள் முன்வைத்தோம். அந்த தீர்மானங்கள் அனைத்தும் பெரும்பான்மையான வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. அது நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். விசேடமான சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானங்கள் அனைத்துக்கும் கௌரவ உறுப்பினர்கள் தங்களது கருத்துக்களை முன்வைத்திருந்த இருந்தார்கள். இந்த முறை விசேடமாக செல்ல வேண்டும். மன்னார் நகர மக்களுக்கு மகிழ்ச்சியோட சொல்லிக்கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், மன்னார் நகர நகர மக்களின் அபிவிருத்திக்காக முப்பத்தி ரெண்டு கோடி பெறுமதியான அபிவிருத்தி திட்டங்கள் மன்னார் நகரசபையினால் மேற்கொள்ள இருக்கின்றது. சொந்த நிதி இருபது கோடியும், அதே போன்று மத்திய அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற பன்னெண்டு கோடியும் சேர்த்து மொத்தமாக முப்பத்தி ரெண்டு கோடிக்கான வேலை திட்டங்கள், அபிவிருத்தி வேலை திட்டங்கள் இடம்பெறப் போகின்றது. அதே போன்று மன்னார் நகரசபையின் தவிசாளரின் வேண்டுகோளுக்கிணங்க இலங்கை மத்திய கணக்காய்வு அதிகார மத்திய கணக்காய்வினால் எங்களது நிறுவனத்தை அவர்கள் பரிசீலித்த பொழுது சென்ற காலங்களிலே இடம்பெற்ற ஐம்பத்தி நாலு லட்சம் ஐம்பத்தி நாலு மில்லியனுக்கான ஊழல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கான சட்ட நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ள இருக்கின்றோம். அதே போன்று நீங்கள் பார்ப்பீர்கள் பார்த்திருப்பீர்கள், இந்த சபையிலே சில உறுப்பினர்கள் அநாகரிகமான வார்த்தைகளை பாவித்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதன் வெளிப்பாடு அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் நெருங்கி கொண்டிருப்பதே அதன் வெளிப்பாடு என்று நாங்கள் சொல்ல முடியும். முன்னாள் தவிசாளர் அவர்கள் மிகவும் ஆக்ரோஷமாக முன்னாள் தவிசாளர் கதைத்தார். அது குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும் என்று சொல்வார்கள். அந்த குறுகுறுப்பு தான் என்று அவரின் வெளிப்பாடு. அநேகமாக இந்த கிழமை வருகின்ற கிழமைகளிலே அவருக்கான சட்ட நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டு அவருக்கான கைது நடவடிக்கைகள் இடம்பெறும் என நான் நம்புகின்றேன். சட்டம் தன் கடமையை செய்யும் என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.